Praise the Lord. இந்த உபவாச நாட்களில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் 40 நாள் உபவாசத்தை குறித்து தியானித்து வருகிறோம். இதன் முந்தைய வீடியோவில் ஏன் வனாந்திரம், வனாந்திரம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு இந்த வனாந்திரம் எப்படி உருவாக்கப்பட்டது என்று பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் உபவாசம் இருந்ததற்கு பல காரணங்கள் இருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏன் வனாந்தரத்தில் உபவாசம் இருந்தார் என்று முதல் வீடியோவில் பார்த்தோம். இந்த வனாந்திரம் எப்படி உருவாக்கப்பட்டது, இதற்கான பதிலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஆதாம் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதாமுக்கும் இந்த வனாந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று விரிவாக பார்க்கலாம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவன் அந்த அழகான தோட்டத்தில் ஆதாமை வைத்த பின்பு தேவன் மண்ணினால் உண்டாக்கின சகலவித மிருகங்களையும் பறவைகளையும் ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்து கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துகளுக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. தேவன் நாட்டு மிருகங்களை மட்டுமல்ல, காட்டு மிருகங்களையும் அந்த ஏதேன் தோட்டத்திற்கு கொண்டு வந்தார். அவைகள் அனைத்தும் ஆதாமின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. ஆனால் இது எதுவரை என்றால் ஆதாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த வரை, அவன் நன்மை தீமை அறியத்தக்கும் கனியை புசிப்பதற்கு முன்பு வரைதான். அவன் எப்போது தேவனுக்கு விரோதமாக பாவத்தை செய்தானோ அப்போதே அவன் அந்த அழகான செழிப்பான மகிழ்ச்சியான தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டான். தேவனுக்கு தெரியும் இனி இந்த காட்டு மிருகங்கள் எல்லாம் ஆதாமின் கட்டுப்பாட்டிற்கு கீழ் நிற்காது என்று. தேவன் காட்டு மிருகங்களுக்காக வனாந்தரத்தை உண்டாக்கினார். ஆனால் மனிதன் செய்த பாவத்தினால் வனாந்திரம் உருவாக்க செய்தது. சரி, இப்போ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வருவோம். இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் 40 நாள் உபவாசம் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் என்றும் தேவ தூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள் என்றும் மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய இயேசு கிறிஸ்து காட்டு மிருகங்களுடன் சஞ்சரித்தது ஏனென்றால், ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையால் அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ஆதாமின் பாவத்தினால் உண்டான எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கத்தான் நம் தேவன் பூமிக்கு வந்தார். ஆதாமால் உண்டான வனாந்திரத்தை தேவனால் உண்டான தோட்டத்தை போல மாற்ற நம்முடைய இயேசு கிறிஸ்துவானவர் பரிசுத்த ஆவியினாலே வனாந்திரத்துக்கு கொண்டு வரப்பட்டார். அதாவது ஆதாமின் மீறுதலால் மனிதர்கள் வாழ்வில் உண்டான வனாந்திர சூழ்நிலைகளை மாற்றி ஏதேன் தோட்டத்தை போல் சமாதானம் உள்ளதாக மாற்ற அவர் வனாந்திரத்தில் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார்.
நாம் மன்னிக்கப்படுவதற்காக அவர் தண்டிக்கப்பட்டார். தண்டனை என்ற வனாந்தரத்திலிருந்து நம்மை மீட்டு மன்னிப்பு என்னும் ஏதேனை நமக்கு தர அவர் உபவாசித்தார். நம்முடைய பலவீனங்களையும் நோய்களையும் அவர் சுமந்து நமக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்தார். நோய்கள் பலவீனங்கள் என்ற வனாந்தரத்திலிருந்து நம்மை மீட்டு ஆரோக்கியம் சுகம் என்னும் ஏதேனை நமக்கு தர அவர் உபவாசித்தார். பாவம் என்ற வனாந்தரத்திலிருந்து நம்மை மீட்டு நீதி என்னும் ஏதேனை நமக்கு தர அவர் உபவாசித்தார். சாபம் என்ற வனாந்தரத்திலிருந்து நம்மை மீட்டு ஆசீர்வாதம் என்ற ஏதேனை நமக்கு தர அவர் உபவாசித்தார். தரித்திரம் என்ற வனாந்தரத்திலிருந்து நம்மை மீட்டு ஐஸ்வர்யம் என்னும் ஏதேனை நமக்கு தர அவர் உபவாசித்தார். அவமானம் என்ற வனாந்தரத்திலிருந்து நம்மை மீட்டு மகிமை என்னும் ஏதேனை நமக்கு தர அவர் உபவாசித்தார். கைவிடப்பட்ட நிலை என்ற வனாந்தரத்திலிருந்து நம்மை மீட்டு தேவனோடு ஒப்புரவாகுதல் என்ற ஏதேனை நமக்கு தர அவர் உபவாசித்தார். இப்படியாக அவர் நமக்காக சமாதானம் என்னும் ஏதேனை தர, மகிழ்ச்சி என்னும் ஏதேனை தர, ரட்சிப்பு என்னும் ஏதேனை தர, சந்தோஷம் என்னும் ஏதேனை தர, ஆசீர்வாதம் என்ற ஏதேனை தர நமக்காக வனாந்தரத்தில் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். சரி, நம்முடைய இயேசு கிறிஸ்து அந்த வனாந்தரத்தில் எதற்காக 40 நாட்கள் உபவாசம் இருந்தார்? இதை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.